என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதியில இல்ல.
காலை காலை ஒன்பது இருபது இருபது.
நண்பா, இனிமேல் எப்படி இருக்க போகிறோம்? ஜாலியாக இருக்க போகிறோம். எப்படி ஜாலியாக?
காலை பதினொன்று இருபது.
நான் சேர்ந்து ரொம்ப பெருமைப்படுறேன். விட்டு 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 இல்லை, எனக்கு சேர்ந்ததுக்கு இங்கே ரொம்ப பெருமையா இருக்கு.
கைஸ், போகிற இடத்துல ஜாலியாக இருங்க. ஏன்னா சோகமாக இருந்தால் ஒன்றும் வேலைக்காக போகிறதில்ல. எங்கே போனாலும் உங்களுக்கான சந்தோஷத்தை உருவாக்கிக்கோங்க.
மதியம் ஒன்று இருபது.
வீடியோட வந்து எடிட்ரு. ஒரு வீடியோக்கு வந்து எவ்வளோ வாங்குவீங்க? ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
Thousand thirty second five hundred work.
Movie ப்ராஜெக்டில் பாதி இவர்கிட்ட தான் வருது.
எல்லாமே ஒன்று ஆல்ரவுண்டர்.
கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
கைஸ், இப்போ எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை பார்க்கணும். ஆஃபீஸில் இருந்தால் நாலு மணி நேரம் வேலை பார்ப்போம், வீட்டில் இருந்தால் எட்டு மணி நேரம் வேலை பார்ப்போம்.
கைஸ், காலையில் வந்து பதினோரு மணிக்கு வந்தானுங்க. வந்துட்டு பதினொன்று பத்துக்கு டீ குடிக்க போனானுங்க. ப்ராஜெக்ட்டும் நடக்கலை. திருப்பி பன்னெண்டரைக்கு சாப்பிட போனாங்க. ரெண்டு மணிக்கு வந்தானுங்க. திருப்பி இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம்.
பெரிய ஒர்க்காக பெரிய ப்ராஜெக்டாக பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இவருங்க தான் பெரிய பெரிய எடிட்டர்ஸ்.
மாலை ஐந்து நாற்பது.
டீ குடிக்க வந்திருக்கோம். நான் குடிக்க மாட்டேன், நண்பர்கள் குடிக்கிறாங்கிறதுக்காண்டி நம்ம கம்பெனி கொடுக்க வந்திருக்கோம். டீ குடித்து முடிச்சக்கப்புறம் வீட்டுக்கு சூட்டு விட்டுற வேண்டியதான்.
இரவு ஏழு இருபத்தைந்து.